வீடியோவை பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. என்ன தான் நம்ம ஹோட்டலில் போய் மணக்க மணக்க சாப்பிட்டாலும் கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அங்கே கொடுக்குற கல் தோசை அடடா சொல்லவே வேண்டிங்க. அவங்களோட டேஸ்ட்டு எங்கேயுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தோசையை நல்லா பபுள்ஸாக ஊற்றி அதில் வந்து வெங்காயம் கேரட்டு நல்லா பொடியாக நறுக்கி அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா மொருவலாக கொடுப்பாங்க பாருங்கள். அடடா அந்த டேஸ்ட்டை எங்கேயுமே நம்ம சாப்பிட முடியாதுங்க. நானும் பல நாளாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணிருக்கேங்க. நானே ஒரு மாஸ்டரு, அந்த டேஸ்ட்டை என்னால் வீட்டில் செய்ய முடியாதுங்க. ஏன்னா அந்த மண்டபத்தில் அந்த தோசை மணக்கிற மணம் வேறு எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்காதுங்க. பாருங்களேன், கேரட்டு வெங்காயம் அதில் வந்து கொஞ்சமாக நெய்யை விட்டு அப்படியே நல்லா மொருவலாக வேக விட்டு நல்லா மேலே இங்கேயும் திருப்பி நல்லா பொன் வறுவலாக கொடுப்பாங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பாருங்க, லைட்டாக நெய் விடுறாங்க, அதிகமாகவும் விட மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க, அவங்க அந்த தோசை திருப்பி வைக்கும்போதே அந்த தோசை தானாகவே திரும்புது பாருங்க. எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. இந்த தோசைக்கு எந்த தோசையும் ஈடு இல்லை.